கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு? இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது மேம்?
கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி கண்டக சனியாக இருக்காருமா. ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். கண்டக சனி அப்படின்னாலே பொதுவாக ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்னு ஒன்று வேணுமா. ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். ரெண்டு பயணம், பயணம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி இந்த ரெண்டுத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அந்த ரெண்டுத்தை பற்றியும் நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பொதுவாக பயணம், பயணம் சார்ந்த கவனம்னா கன்னி ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப புத்திசாலிகள். அப்போ அவங்க வந்து எப்பயுமே கவனக்குறைவு அப்படின்றது ரொம்ப ரேராக தான் இருக்கும். இப்போ இவங்க பாட்டுன்னு வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பிள்ளை அப்போ தான் வந்து வண்டி ஓட்ட கற்றுக்குது, எல்போர்டு மாட்டின்னு வருது, நேராக வந்து இவரை மோதிச்சுன்னா இவர் என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி நம்ம சுவனேன்னு இருந்தால் கூட வம்பு நம்மளை தேடி வருது, பிரச்சனை நம்மளை தேடி வருது அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி லைட்டாக ஒரு சில விபத்துக்கள் அப்படின்றது நம்மளை தேடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கண்டக சனி அப்படின்றதுனால பேர்லேயே வருது இல்லம்மா, கண்டங்கள் அப்படின்றது வரும். இருந்தாலும் இப்போ வந்து இவங்க வந்து இதை இது ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னாலே அதுக்கு பரிகாரம் இருக்குமா, நம்ம பின்னாடி சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்றது இந்த நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் பெருசாக இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே இவர் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் ஃபைவ் அண்ட் சிக்ஸ்மா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் இவன் தான், சனி தான் அதிபன். கன்னிராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ரு ஸ்தானத்துக்கும் சனி தான் அதிபன்.